ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வரணும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி வாங்க போவோம் கதைக்குள்ள. வாசனை பூக்களை தலையில் சூடி, அழகிய பூக்களாலான மாலை சூடி, கழுத்தில் மின்னும் ஆபரணங்கள் சூட்டி, அழகிய முகத்தை மேலும் மெருகேற்றி, களையாத மடிப்புடன் பட்டுடுத்தி, கண்களில் மை தீட்டி அழகுபடுத்தி, கை வளையல்கள் குலுங்கிட, அதிலிட்ட மருதாணி சிவந்து வாசம் வீசிட, அந்த புன்னகை தேசத்துக்கே ராணியாக வந்து அமர்ந்தாள் மனையில் மணப்பெண். இமைக்க மறந்தேன் அந்த நொடியில். சத்தியமாக சொல்கிறேன், அடுத்து என்னை மீட்டி கொள்வது அவள் ஒருவளிடம் மட்டுமே என. மண்ணில் வந்த நிலவாய் நீ. அத்தியாயம் 6. மெதுவாக கண் விழித்த முல்லை பார்த்தது என்னவோ ஜாக்கெட்டுக்கு கைவேலை பார்த்து கொண்டிருந்த செவந்தியை தான். ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் எந்திரிக்கும் போதே என்னை எழுப்பி விட்டுருக்கலாம்ல, நானும் ஏதாவது உங்க கூட சேர்ந்து வேலை செய்வேன்ல என சினுங்களுடன் கூடிய முல்லையின் பேச்சை கேட்டு சிரித்த செவந்தியோ, அதான் நைட்டே எல்லா வேலையும் முடிச்சு வச்சாச்சுல்ல, இந்த ஒரு ஜாக்கெட்டில் மட்டும்தான் இன்னும் வேலை முடியாமல் இருந்துச்சு, அதான் உன்னை எழுப்பலை. ஆமாம், இப்போ எப்படி முல்லை இருக்கு உடம்புக்கு என கேட்க, அதெல்லாம் ராவே சரியாக போச்சு, அதான் அம்மா ஏதோ கை வைத்தியம் பார்த்தாங்கல்ல, அப்புறம் எப்படி சரியில்லாமல் போகும் என அம்சாவை பார்த்து கண் சிமிட்டி முல்லை சிரித்தாள். அதன் பின் முல்லையும் செவந்தியும் பூ எடுக்க சென்றனர் தோட்டத்திற்கு. மல்லிகை பூவை பறித்து கொண்டிருந்த அதே நேரம், ஏண்டி கருப்பாயி, உனக்கு விஷயம் தெரியுமா? நேற்றுக்கு ராவுல நம்ம முருகன் ஊட்டைய பக்கம் ஒரே சத்தமாக கேட்டுச்சு என லட்சுமி கருப்பாயி முகத்தை கூட பாராமல் மல்லிகை பூவை செடியில் இருந்து பறித்தபடியே கேள்வி எழுப்பினாள். ஆமாக்கோய், அவனுங்களை பார்க்க பக்கத்தூர்கார பயிலுவ மாதிரி இருந்துச்சுன்னு என்ற அப்பார் சொல்லிட்டு இருந்தாக என கருப்பாயி சொன்னாள். இது எல்லாம் முல்லை செவந்தியின் காதில் கேட்டும் கேட்காதது போல பூவை பறித்து கொண்டிருந்தார்கள். அப்படியெனில் முல்லை சந்தேகப்பட்டது போல, தெண்டலப்பா இல்லைன்னு இருந்தால் நேத்தே வீட்டுக்கு வந்துட்டானுவளோ என எண்ணியவள், நல்ல வேலையா அதுக்கு முன்னாலேயே அவங்க ரெண்டு பேர்த்தையும் தங்க வீட்டில் கொண்டு போய் விட்டது என நினைத்தும் கொண்டாள் முல்லை. அதானே உள்ளூர் பயல்களுக்கு தெரியாதா முருகனனை பற்றி? நல்லா ஆள் இல்லாத நேரமாக வந்து கத்திட்டே இருந்தானுவ, அப்புறம் என்ன நினச்சானுவளோ அவனுங்களே போயிட்டானுங்க என லட்சுமி சொல்ல, ஏக்கோய் நான் நினைக்கேன் அவனுகதே அப்புறமா இங்கே நம்ம பாண்டி ஐயா வீட்லேயும் வந்து கலாட்டா பண்ணியிருப்பாங்கன்னு என முல்லையுடன் பள்ளியில் படிக்கும் பெண்ணான மஞ்சுளா சொன்னாள். அடியாத்தி, பாத்தியா இந்த பக்கத்து ஊர் பயல்களுக்கு இருக்கிற கொழுப்ப? அடிய முல்ல, என்ன நாங்கள் இத்தனை பேசிகிட்டு இருக்கோம் இங்கே, நீ எதுவுமே பேசாமல் இருக்கிறவ என கருப்பாயி முல்லையை பார்த்து கேட்டாள். உங்களுக்கு தெரிஞ்சதால பேசுறீங்க, நாங்கள் இங்கே ஊரை விட்டு தள்ளி இருக்கிறதால ஊருக்குள் நடக்கிறது எங்களுக்கு எப்படி தெரியும்? அதை விட முழுசாக தெரியாமல் உங்களை மாதிரி வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு பேசக்கூடாதுல்ல. நம்மளை பேசுறதுக்கே ஆயிரம் இருக்கிறப்ப இப்போ அந்த செய்தி நமக்கு ஏங்கிறேன் என முல்லை ஒரே போடாக போட்டாள். அதானே முல்லை புள்ள சொன்னால் கரெக்டாத்தே இருக்கும், நம்மளை விட படித்து நிறைய மார்க் எடுத்திருக்குல்ல என்ற கருப்பாயி, ஆமாம் புள்ள முல்லை மேலே என்ன படிக்க போகிறவ என்றவருக்கு பதிலாக, நீயே என்ன படிக்கன்னு சொல்லு, படிச்சுட்டா போச்சு என முல்லை பதில் பேசினாள். ஏண்டி இவளே, என்னமோ நாங்கள் கலெக்டருக்கு படின்னு சொன்னால் படிச்சிடுறது போலல்ல பேசுகிறவ என கேட்டாள் லட்சுமி. நிறைய பேர் கலெக்டருக்கு படிக்க ஆசைப்படுறீங்களே, ஆமாம் சோறு போடுறது இந்த மண்ணை எப்படி இதே போல் வளமாக வச்சுக்கிடுதுன்னு நினைக்கல பார்த்தீங்களா நீங்கள் என்று கேட்டாள் முல்லை. இதையெல்லாம் பாண்டி இல்லாததால் ரத்தினம் இவர்களுக்கு முன்பாகவே தோட்டத்திற்கு வந்திருக்க இங்கு பேசும் அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். முதலில் முல்லை அவர்கள் பேச்சு போகும் போக்கை தவிர்த்தது. அதிலும் இப்பொழுது இவளை பற்றி பேசிட மகிழ்ச்சியில் துள்ளாட்டம் போட்டு கொண்டிருந்தது அல்லவா அவனது மனம். பின்னே அவன் விரும்பும் பெண் பேசுவதை கேட்டாலே அவள் என்ன எப்படி பேசினாலும் காதில் இளையராஜா பாடல் போல ரீங்காரமாக அல்லவா ஒலித்து கொண்டிருக்கும் அவளது பேச்சு. அதைவிட அவளது நேற்றைய பேச்சில் இருந்தே இன்னும் அவன் மீளாமல் இருக்க இப்பொழுது அவளது பேச்சு மற்றவர்களது கவனத்தை திருப்பும்படி இருக்க இன்னும் அவளது நினைவில் உருகி கொண்டுதான் இருந்தான் ரத்தினம். அப்ப என்னதான் படிக்க போற புள்ள என கருப்பாயி கேட்க, நான் விவசாயத்தை பற்றி படித்து அதுக்கு ஆபீசராக போறேன் கோய் என முல்லை சொன்ன பதிலில் தன் அவளை நினைத்து எப்பொழுதும் போல பெருமிதம் கொண்டான் ரத்தினம். ஆமா, அதுக்கு நிறைய காசு ஆகும்லக்கா என மஞ்சுளா முல்லையிடம் கேட்டாள். நம்ம ஸ்கூல் ஹெட்மாஸ்டரோட ஃப்ரெண்டு மதுரையில் வேளாண்மை கல்லூரியில் இருக்காகலாம். அவங்க நல்ல மார்க் எடுத்ததால் அவங்க காலேஜில் என்னை சேர்த்துக்கிறதாகவும் படிப்பு செலவை அவங்களே கொஞ்சம் ஏற்றுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க என முல்லை சொல்ல அங்கிருந்த அனைவரும் சந்தோஷப்பட ரத்தினத்தின் முகத்தில் அளவிட இயலா சந்தோஷமே இருந்தது. அனைவரும் பூவை கொடுத்துவிட்டு சென்றிட எப்பொழுதும் போல செவந்தி கடைசியாக வர அவளுக்கு முன்னதாக வந்த முல்லை, ஆமா இப்ப தென்றலோட அப்பா எப்படி இருக்காக என்று கேட்டாள் ரத்தினத்திடம். இப்ப நல்லா இருக்காக, இன்னைக்கு வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டாகலாம் என ரத்தினம் சொன்னாலும் அவளிடம் எப்படி கேட்பது என்று முல்லை தயங்கி நிற்பதை கண்டவன், நேற்று நைட்டே இங்கே நடந்ததை பற்றி அப்பாட்ட பேசிட்டேன். மாமாவும் அப்பா கிட்ட தனியாக அங்கே கடையில் நடந்ததை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால் நேற்று அவன் மாமா கிட்ட கடையில் வச்சு பேசினதையும் இங்கே தென்றல் வீட்லையும் நம்ம வீட்லையும் அடாவடி பண்ணதையும் வச்சு இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துட்டு வரலாம்னு அப்பா சொல்லியிருக்காங்க.
நான் பஸ்ஸில் வச்சு நீ கேட்டதா சொன்னேன். ஆனால் அப்பா கிட்ட கண்டிப்பாக ஸ்டேஷனில் உன் பேரை மறந்து கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இதுதான் நீயும் கேட்க வந்த? நானும் அப்பாவும் போய் இன்னைக்கே புகார் கொடுத்துட்டு வந்துடுவோம், சரியா என ரத்தினம் அவளிடம் பூவை வாங்கியபடியே குனிந்து கொண்டே சொல்லி முடித்திருந்தான் அத்தனையையும். அச்சோ, நீங்கள் போய் எதுலேயும் கையெழுத்து போடாதீங்க. பாண்டி மாமாவையும் தென்றோட அப்பாவையும் போய் கையெழுத்து போட சொல்லுங்க. அப்புறம் அது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, பின்னாடி வேலைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுல்ல, அதேன் என முல்லை பயந்தபடி சொல்ல அவளது முகத்தையே பார்த்துதான் கொண்டிருந்தான் அவனும். ம் சரி என ரத்தினம் சொல்லவும் செவந்தி வரவும் சரியாக இருந்தது. அடுத்தடுத்து இருவரது பார்வையும் அடிக்கடி ஒரு சேர பார்த்தாலும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை இவர்கள். ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு செயலிலும் பேச்சிலும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ரத்தினம் முல்லையை அவளை மனதில் நினைத்ததை உணர்ந்ததாலோ என்னவோ இவளுக்கு எந்தவித சிக்கலும் வந்துவிடக்கூடாது எனதான் அப்படி சொல்லியிருந்தான் பாண்டியிடம். ஆனால் விதி என்ன செய்ய காத்திருக்கிறது என்று எவர் அறிவார்? இப்படி ஒருவரை ஒருவர் மற்றவர் நலனுக்காக பார்த்திட இதில் ரத்தினமே அறியாமல் ஒரு வார்த்தை விட்டதை அவனும் அறியவில்லை. முல்லையும் கவனிக்காமல் போயிருந்தாள். நம்ம வீட்லையும் ஹடாவடி பண்ணினதாக அவன் சொல்லியதை அவன்தான் என்றோ இவளை மனதிற்குள் ஏற்றுக்கொண்டான் அல்லவா? அப்பொழுது அவளை அவனது குடும்பத்தில் என்ன, அவன் வீட்டில் ஒருத்தியாக தானே அவன் மனம் நினைக்கும். ஆகையால் அந்த வார்த்தை இவனையும் அறியாமல் வந்ததோ என்னவோ. இவன் அந்த வார்த்தையை அறிந்து சொல்லியிருந்தால் கூட முல்லை உணரும்படி அழுத்தமாக சொல்லியிருப்பானோ என்னவோ. அவனை அறியாமலேயே அவனது உள் மனதில் இருந்து வெளிவந்த வார்த்தை அல்லவா அது. இவனது அன்பினை உணர்வாளா முல்லை? காத்திருந்து நாமும் இவர்களுடன் பயணித்தால்தானே முல்லை ரத்தினத்தின் அன்பை புரிந்து கொள்வாளா என அறிய முடியும். அன்றே முருகன் மருத்துவமனையில் இருந்து வந்ததும் செந்தில் பெயரில் புகார் கொடுத்து விட்டார்கள். ஆனால் இப்பொழுது வரை ரத்தினம் பாண்டி இருவருக்கும் தான் முழு உண்மையும் தெரிந்திருக்க, முருகனும் கடையில் நடந்ததை மேலோட்டமாக வீட்டாரிடம் சொல்லி இருக்க, இப்பொழுது வரை இதில் முல்லையின் உதவியை பாண்டி ரத்தினம் தவிர வேறு எவரும் அறிந்திருக்கவில்லை. அதை சொன்னால் அவர்கள் அபிராமியை தூக்கிச் சென்று தாலி கட்ட போவது வரை சொல்ல வேண்டியது இருக்கும். அப்பொழுது பேச்சுவாக்கில் ஏதாவது சொல்லிவிட்டால் அது பக்கத்து ஊரினரின் காதை எட்டிவிட்டால் அதனால் முல்லைக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்துவிடக்கூடாது என்றுதான் சொல்லாமல் மறைத்திருந்தார்கள் இருவரும். முருகன் வீட்டிற்கு வந்ததும் அவரது உடல்நிலையை குறித்து அபிராமிக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடித்துவிட எண்ணி அவர்களது சொந்தத்திலேயே ஒரு மாப்பிள்ளையையும் பார்த்து திருமணத்தையும் உறுதி செய்து இருந்தனர். திருமண நாளும் வந்தது.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒன்று கொன்று பக்கத்தில் பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில் கட்டழக அம்மாடி என்ன சொல்ல 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும் என்ற பாடல் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது தென்றலின் வீட்டில். திருமணம் பெண் வீட்டில் வைத்து நடைபெற இருக்க கோலாகலமாக நடந்தாலும் சுற்றிலும் வேண்டிய ஆட்களின் கண்காணிப்பில் காவலர் துணையுடனே நடக்க இருந்தது அந்த திருமணம். திருமணத்திற்கு பெண்கள் பட்டு சேலை சரசரக்க, கழுத்தில் ஆபரணங்கள் மின்ன, அன்று அத்தனை பூவை அவர்களது தலை தாங்காவிடினும் கூந்தலே தெரியா வண்ணம் வண்ண வண்ண பூக்களால் அலங்கரித்து இருந்தனர். இதில் இளம் பெண்களை கேட்கவும் வேண்டுமா? அதுவும் கிராமத்து கல்யாணம் என்றால் விதவிதமான தாவணி பட்டு பாவாடையில் வலம் வந்து கொண்டிருந்தனர். இவர்கள் வலம் வருவதை நோட்டமிடுவதற்காகவே தானாகவே வேலையை இழுத்து போட்டு பார்ப்பது போல் அங்கும் இங்கும் ஓடி ஓடி பட்டு வேஷ்டியை முழங்கால் தெரிய மடித்து கட்டி வேஷ்டி கரைக்கு ஏற்றாற் போல சட்டை அணிந்து, நாங்களும் எப்படி கலர் கலராக உடுத்திருக்கிறோம் பாருங்க என மீசையை முறுக்கி கொண்டும் தலைமுடியை கோதி கொண்டும் அவிழாத வேஷ்டியை தானாகவே அவிழ்த்துவிட்டு அதனை ஒற்றை காலை உயர்த்தி அழகாய் தூக்கி எடுத்து கட்டி இளம் பெண்களை மயக்கிக் கொண்டிருந்தனர் இளவட்டங்கள். தென்றல் செண்பகம் இருவருமே பட்டு பாவாடை தாவணிதான் அணிந்திருந்தனர். தங்கமும் ரத்தினமும் வேஷ்டி சட்டை அணிந்திருந்தனர். தங்கத்திற்கு அப்பொழுதுதான் அரும்பு மீசை முளைத்திருந்தது. அதுவும் இப்பொழுது கல்லூரிக்கு செல்வதால் அவன் ஆடை உடுத்துவதில் நேர்த்தியும் கூடியிருந்தது. செவந்தி, அம்சா, நீலவேணி நேற்றே நிச்சயத்திற்கு வந்திருந்த போதே தங்கமும் தென்றலும் முல்லையை பற்றி விசாரித்திட அவள் நாளை கல்யாணத்திற்கு வருவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அப்பொழுதே ரத்தினத்தின் முகத்தில் என்னவென்று தெரியாத கவலை வந்து போனது. இதை தென்றலும் தங்கமும் கவனித்தாலும் கண்டு கொள்ளாதது போல இருவரும் அவர்களுக்குள்ளாகவே சிரித்தும் கொண்டனர் ரத்தினத்தை பார்த்து. திருமணத்திற்கான முகூர்த்த நேரம் கூட நெருங்கிவிட்டது. ஆனால் முல்லைதான் வரவில்லை. அவளது குடும்பத்தாரும் வரவில்லை. அபிராமியின் கழுத்தில் மாப்பிள்ளையான கணேசன் மாங்கல்யம் கோர்த்து அதில் சந்தன குங்குமம் வைத்து மல்லிகை பூவை சிறிது வைத்திருந்த மங்கள நாணை கழுத்தில் போட்டு 3 முடிச்சிட்டு அவன் அவளாக்கி கொண்ட போதும் கூட முல்லை வரவில்லை. அனைவரின் ஆசீர்வாதங்கள் அர்ச்சதை மற்றும் ரோஜா இதழ்களால் பூ மலையாக தூவ அந்த கைத்தட்டலில் அனைவரும் ஸ்தம்பித்து நின்றனர் அப்படியே.
ஆம், எழுந்து கைத்தட்டியது வேறு யாரும் இல்லை, வாசலில் அவனது அப்பாவுடன் வந்து நின்ற செந்திலேதான். அவன்தான் கைத்தட்டி அனைவரின் கவனத்தையும் அவன் புறமாக திருப்பி இருந்தான். செந்தில் பேச ஆரம்பிக்க அவனது அப்பா எவ்வளவோ தடுக்க முயற்சித்தாலும் அதை கண்டு கொள்ளாதவனாக, ஆமா அந்த கல்யாணத்துல எல்லாருக்கும் சந்தோஷம், ஆனா ஒருத்தனை தவிர என்ற செந்திலின் பேச்சில் அங்கு கூடியிருந்த திருமண கூட்டத்தினரிடையே சலசலப்பு ஏற்பட்டது. என்ன யாருன்னு தெரியலையா? நான் சொல்கிறேன், அது வேற யாரும் இல்லை, இந்தா நிற்கிறானே இவனே தான் என ரத்தினத்தை கை காட்டிய செந்தில், ரத்தினமே தான். ஏன் அவன் மட்டும் இந்த கல்யாணத்தில் ஒட்டாமல் முகத்தை இப்படி வச்சிருக்கான் தெரியுமா? எல்லாம் அவளுக்காக, ஆமாம் அவ ஒருத்திக்காக மட்டும்தான் என்றவன், ஹே அவங்கள கூட்டிட்டு வாங்கடா என சொல்லவும் முதலில் நீலவேணி, அம்சா, செவந்தி என இறுதியாக முல்லையும் அழைத்து வரப்பட்டாள்.